Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது, இறை வார்த்தை நூற்றி அறுபத்தைந்து. உமது திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு, அவர்களை நிலைகுலையச் செய்வது எதுவுமே இல்லை. இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. காலை முதல் இரவு பொழுதுவரை எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி நல்ல தேவனே. அப்பா, புதிய என்ன செயல்களை எனக்கு செய்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. என் குற்றங்களை உம் பொருட்டு துடைத்து அழிக்கிற என் தந்தையே உமக்கு நன்றி ஐயா. என் பாவங்களை நினைவில் கொள்ளாத தந்தையே உமக்கு நன்றி ஐயா. தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுகிற தந்தையே உமக்கு நன்றி ஐயா. உம் வழி மரபினர் மீது என் ஆவியை பொழிவென்ற தந்தையே உமக்கு நன்றி ஐயா. என் மீது ஆசியை வழங்குகின்ற தந்தையே உமக்கு நன்றி அப்பா. என்றும் என்னை மறவாத என் தந்தையே உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிற தகப்பனே அப்பா, ஸ்தோத்தரிக்கிறப்பா, ஸ்தோத்தரிக்கிறப்பா. என்று கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. உமது திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, திருச்சட்டத்தை இரவும் பகலும் சிந்திக்கிறவன் பாக்கியவான், பேறு பெற்றவன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அவர்களிடத்துல தீமை அணுகாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இராது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, உம்முடைய சட்டங்களை நாங்கள் மனதில் கொண்டு அதை வாழ்வாக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி, நன்றி செலுத்துகிறப்பா. நீரே உன்னதர், உயர்ந்தவர், காண்பவர், காப்பவர் அப்பா. நிலை வாழ்வை தருகிறவர் ஐயா, நித்திய வாழ்க்கை தருகிற தேவனா இருக்கிறீங்கப்பா. நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இந்த நாளில் கூட ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆம் தகப்பனே, பத்தாம் வகுப்பு எழுதிக்கிட்டு இருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ பாதுகாப்பு கொடுங்க, மீட்பை கொடுங்க தகப்பனே. அப்படியாய் செய்யப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஞானத்தை கொடுங்கப்பா. பரீட்சை எழுதுகிற பிள்ளைகளை எல்லாரும் உன் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்குறப்பா. யார் யாருக்கு உம்முடைய உதவி தேவை என்று அப்பா கரம் விரித்து காத்திருக்கிறார்கள், அந்த பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ராஜாவை ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, அந்த பிள்ளைகள் பரீட்சை எழுதும்போது கவனம் சிதறாதபடிக்கு பார்த்துக்கொள்ளுங்கப்பா. சாலொமோனுக்கு கொடுத்த ஞானத்தையும் அறிவை இறை பக்தியை கொடுத்த அப்பா அந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பாவுடைய திருச்சட்டத்தை விரும்புகிற பிள்ளைகளாக நீங்கள் மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, நிலைவாழ்வு உம்மிடம்தான் இருக்கிற அந்த பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும் ஆண்டவரே. அப்பா, கறிஞர்களுக்கு மறைத்து, ஞானிகளுக்கு மறைத்து, குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தின தேவனப்பா, அந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்குறப்பா. பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. நன்றி. எதிர்காலத்தை எல்லாம் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலப்பா தீமையை விட்டு விலகி நன்மையை நாடக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே, கொடுங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மால் உண்டாக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, அவர்களை ஒவ்வொருவரும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒப்பு கொடுக்கிறப்பா. உச்சந்தலைந்து உள்ள கால் வரைக்கிற எல்லா உறுப்புகளையும் நீர் ஆசீர்வதித்து இந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரிடத்தில் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்று அப்பா அந்த ஞானத்தை நீங்கள் கற்றுத்தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை எமக்கு கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமீன்.